உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோட என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன் அப்படின்னு தேவன் சொல்றாங்க. உங்களை பலுக வைக்க போறாரு, பெருக வைக்க போறாரு. கண்ணோக்கமாய் இருக்கிறார் உங்க மேல. எப்படியாவது என் பிள்ளைங்களை பலுக வைப்பேன், பெருக வைப்பேன், முன்னேற வைப்பேன் அப்படின்னு அவங்க கண்ணோக்கமாக இருக்கிறாங்க. தேவன் உங்க மேல கண்ணை வச்சிட்டாங்க. அவர் கண்ணோக்கமாக இருப்பது காரணம் உங்களை தண்டிப்பதற்காக இல்லை, உங்களை பார்த்து பார்த்து குறை சொல்றதுக்காக இல்லை. உங்க மேல கண்ணு வைக்கிறது எதுக்கு? பலுக வைப்பதற்காக, உங்களை பெருக வைப்பதற்காக. நலிந்து போய் கிடக்குறீங்கல்ல, ஏஜ் பார் ஆயிடுச்சு, இதுக்கு மேல முன்னேற முடியாது, கல்யாணம் ஆகணும்னு ப்ரேயரே பண்றதையே நிறுத்திட்டேன். எத்தனை பேர் அப்படி சொல்றீங்க? எனக்கு குழந்தை வேணும்னு அந்த ப்ரேயரையே நிறுத்திட்டேன். வயசாயிடுச்சுங்க, ஏஜ் பார் ஆயிடுச்சுங்க, வேலை கிடைக்கணும்னு நான் ஜெபம் பண்றதையே நிறுத்திட்டேன்றீங்களா? அப்பேற்பட்ட நலிந்தவர்கள், சிறுமையானவர்களாய் உங்களை தான் அவர் கண்ணோக்கமாக இருந்து உங்களை உயர்த்தணும், உங்களை பலுக வைக்கணும், பெருக வைக்கணும்னு அவர் வராரு. உங்களை பலுக வைப்பார், பெருக வைப்பாருங்க. சரிங்களா? நீங்க ஆதியாகமம் 12:1 எடுத்து படிச்சு பாருங்களேன். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. இந்த கூட்டு குடும்பத்துல இருந்து ஃபர்ஸ்ட் வெளியில வந்துரு, தனி குடுத்தனம் போ. ஆபிரகாம கூப்பிட்டு சொல்றாங்க. தேவன் திடீர்னு 75 வயதை உடைய ஒரு வயதானவர்கிட்ட சொல்றாங்க, நீ கூட்டு குடும்பத்துல வசிக்காத, கிளம்பு, தகப்பனுடைய வீட்டை விட்டு கிளம்பு, நான் ஒரு நாட்டை காண்பிப்பேன், நீயும் உன் ஒய்ஃபும் கிளம்பி போங்கன்னு சொல்றாங்க. கஷ்டமா இருக்கு இல்ல? எல்லாருக்கும் கஷ்டமா இருக்கு. இவன் கூட்டு குடும்பத்துல இருந்தாலும் அவங்கெல்லாம் கவலைப்படுறாங்க, இவன் போறானேன்னு. எதுக்காக அவனை அந்த கூட்டு குடும்பத்துல இருந்து தனி கொடுத்த நான் போக சொன்னாருன்னா, ஆதியாகமம் 12:2 எடுத்து படிச்சு பாருங்க. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். அந்த குடும்பத்துல ஆபிரகாம் மேல ஏன் கண்ணு வச்சாருன்னா, நலிந்து போயிருக்கான், இவனுக்குன்னு குழந்தை கிடையாது. இவனுடைய வயசான காலத்துல எந்த ஒரு பையனோ பொண்ணோ பார்த்துக்க கூட ஆள் இல்லை இவனுக்கு.
பாவம் இவன், அதனால நான் இவனை பலுக வைக்க போறேன், பெருக வைக்க போறேன், இவனுக்குன்னு குழந்தைங்களை கொடுக்க போறேன், இவனுக்குன்னு ஒரு நாட்டையே நான் கொடுக்க போறேன் அப்படின்னு அவன் மேல கண்ணோக்கமா இருந்தார். அதனாலதான் அந்த கூட்டு குடும்பத்துல இருந்து வெளியில வா, தனி குடுத்தனம் போங்க, நீயும் உன்னுடைய மனைவியும் தனி குடுத்தனம் போங்க, ஆனால் இந்த நாடு கிடையாது, நான் காண்பிக்கும் நாட்டுக்கு போ அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோ அன்பு. ஆபிரகாம் நலிந்து போனவன், அவனுக்குன்னு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி அவன் மேல கண்ணோக்கமா இருந்தார். சரிங்களாங்க? அதே மாதிரி நீங்க தாவீது என்ற இளைஞன் மேலும் தேவன் வந்து கண்ணு வச்சார். பாவம் இவன் ஆடு மேய்க்கிறான், இவன் நலிந்தவன், சிறுமையானவன், இவனை நான் கவனிக்கணும் அப்படின்னு சாம்வேல் என்ற தீர்க்கதரிசிகிட்ட சொன்னார். பெத்லகேமுக்கு போ, அங்க போய் ஈசாயு என்ற குடும்பத்துல ஒரு பையனை காட்டுவேன், அவனை வந்து நீ ராஜாவா அபிஷேகம் பண்ணு அப்படின்னு தாவீது மேல கண்ணு வச்சார். ராஜாவா அவன் பெருகணும் பலுகணும் அப்படின்னு ஒரு ஆடு மேய்க்கிற பையனை ராஜாவா ஆக்குறதுக்காக சாமுவேல் தீர்க்கதரிசியை அனுப்புறாரு. அப்போ சாமுவேல் தீர்க்கதரிசி அந்த 1 சாமுவேல் 16:6 எடுத்து படிச்சு பாருங்களேன். எலியாவை பார்த்த உடனே கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்படுபவன் இவன்தான் ஆக்கும் என்றான். ஓ, இந்த எலியாவை பார்த்தான், ஐயோ இவன் தான் போல ராஜாவாக்க போறார் போல தேவனு அப்படின்னு சொல்லி நினைச்சான். உடனே தேவன் வந்துட்டாரு இவன்கிட்ட பேசுறதுக்கு. இவனை நான் வந்து புறக்கணிச்சு விட்டேன், இவன் எனக்கு வேண்டாம், நான் காட்டுற பையனை நீ அபிஷேகம் பண்ணு. அவர் யார் மேல கண்ணு வச்சாரு? தாவீது மேல மட்டும்தான். அந்த குடும்பத்துல 7 பேரையும் புறக்கணிச்சிட்டாரு. நீங்க 1 சாமுவேல் 16:7 எடுத்து படிச்சு பாருங்க. நான் இவனை புறக்கணித்தேன் அப்படின்னு ஒவ்வொருத்தரையா சொல்றாங்க. 1 சாமுவேல் 16:12 தாவீது வரான், இவனை அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொல்றாரு. ராஜாவா ஆகணும்னா அந்த தீர்க்கதரிசி என்ன பண்ணுவாங்கன்னா தலையில எண்ணெய் ஊத்தி அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த சம்பவத்தை பண்ணிட்டு போ, அந்த நிகழ்ச்சியை நீ வந்து பண்ணி, இவன் தான் ராஜாவாவான், இவனை வந்து நான் வந்து செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன், இவன் ராஜாவாகுவான் அப்படின்னு தேவன் கண் வச்சாரு. உங்க மேலேயும் அவர் கண்ணு வைக்கிறாரு. இன்னைக்கு கண்ணோக்கமா இருக்கிறார், குறை சொல்வதற்காக அல்ல. கண்ணோக்கமா இருக்கிறார், உங்களை தண்டிப்பதற்காக அல்ல. எதற்காக உங்க மேல கண்ணோக்கமா இருக்கிறாருன்னா, எப்படியாவது என் பிள்ளைங்களை நான் இந்த சமுதாயத்துல முன்னேற்றிடுவேன், பெருக வச்சிடுவேன் அப்படின்னு உங்கள் மேலே அவர் வந்து கண்ணோக்கமாக இருக்கிறார். அதனால் நீங்கள் பலுகிடுவீங்க, அதனால் பெருகிடுவீங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் முன்னேறிடுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க பா. உங்கள் பிள்ளைங்களை மேலே நீங்கள் கண்ணோக்கமாக இருக்கிறீங்க, கண்ணோக்கமாக இருந்து முன்னேற வைக்க போகிறீங்க. நலிந்தவர்கள் உங்கள் பிள்ளைங்க, இந்த சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்டவர்கள் உங்கள் பிள்ளைங்களை தான் நீங்கள் உயர்த்த போகிறீங்க, பலுக வைக்க போகிறீங்க, பெருக வைக்க போகிறீங்க. நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்கள் பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சிக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. உங்கள் பிள்ளைங்களை ரட்சிப்புக்குள் நடத்துங்க. சாமி உமக்கு நன்றி அப்பா. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. சாமி, உங்கள் பிள்ளைங்க ரொம்ப நாளாக ஹாஸ்பிட்டலில் இருக்கிற பிள்ளைங்களெல்லாம் நீங்கள் தயவுசெய்து சுகமாக்கி வீட்டுக்கு அனுப்புங்கப்பா. எவ்வளோ நாள் தான் டேப்லெட் போடுவாங்க, சுகமாக்குங்கப்பா. உங்களுடைய வல்லமையை அனுப்புங்கப்பா. இப்போ மனிதனாக பிறந்தா ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்கணும், இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நரகத்தில் தள்ளிடுவீங்க. அங்கெல்லாம் நாங்கள் போக மாட்டோம்ப்பா. பா எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. பா அதற்காக தான் உங்களை வணங்குகிறோம். தயவுசெய்துப்பா எங்களை அடித்து உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்பிடுங்க ப்ளீஸ்ப்பா. ரெண்டாவது தடவை நீங்கள் எப்போ இந்த பூமிக்கு வருவீங்கன்னு காத்துட்ருக்கோம். இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு மத்திய வானத்துக்கு பறந்து உங்களை சந்திக்க வருவோம் பா. அந்த தருணத்தை நாங்கள் இழந்து விடக்கூடாதுப்பா. ப்ளீஸ்ப்பா, இரக்கம் காட்டுங்கப்பா. சாமி, மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வர போறீங்க. 1000 வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்ய போறீங்க. அந்த காலகட்டத்துக்கும் எங்களை கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குற இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.